புரியுதா? அதனாலதான் சொல்றேன், கொஞ்சம் இந்த பரதேசி நடத்தக்கூடிய விஷயம் சரியா புரியுதல் இல்லாதவங்களுக்கு வெறுப்பா கூட தெரியும். புரியுதல் இல்லாதவங்களுக்கு, பக்தி மார்க்கத்திலேயே மூழ்கி போனவங்களுக்கு வெறுப்பாவே தெரியும். இருந்தாலும் என்னடா நம்மெல்லாம் அப்ப இவ்வளவு நாள் நம்ம கும்பிட்டது, நம்ம போனது வந்ததெல்லாம் பொய்யா, இவர் பொய்ன்னு சொல்லிட்டு இருக்காரு, இவர் என்ன இதுக்கு முன்னாடி உத்தமனா இருந்தாரா, இப்படி எல்லாம் யோசிக்க சொல்லும். ஆமா, யோசிக்க சொல்லும். புரியுதா? நேத்து சொன்னேன்னு நினைக்கிறேன், அருணகிரி பத்தி கூட சொன்னேன். அப்ப அருணகிரியை நம்ம எல்லாரும் புகழாரம் சொல்றோம். அப்ப அருணகிரி அதுக்கு முன்னாடி உத்தமனா இருந்தாரா? உத்தமனா இருந்தவங்க தான் அந்த நிலைப்பாட்டுக்கு வர முடியுமா? இல்லையே. அவன் அவன் பிறவி பலனை சார்ந்து அவன் அவனுக்கு என்ன பாக்கியம் கொடுப்பனை இருக்கோ அதை அந்த காலகட்டத்துல அவன் அதுல குதிச்சு ஓடி போய்கிட்டு இருக்கான், அவ்வளவுதான். இதுக்கு உத்தமனும் கிடையாது, கெட்டவனும் கிடையாது, நல்லவனும் கிடையாது, கெட்டவனும் கிடையாது, சின்னவனும் கிடையாது, பெரியவனும் கிடையாது, மூதாட்டியும் கிடையாது. புரிஞ்சதா நான் சொல்றது? ஞானத்தை பெறறதுக்கு இப்ப நான் சொன்னதுதான் விதிமுறை. அவன் நல்லவனா கெட்டவனா கிடையாது. என் முருகன், ஏய் நீ துஷ்டன்டா, நீ என்ன என்கிட்ட வந்து என்னை கூப்பிடுறது, போ செத்து போனா சொல்லி விட்டுட்டாரு அருணகிரிய. சாமி பாமாட்டி எல்லா இதுவும் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அவரை என்ன ஏய் நீ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, போடா நீ நாசமா போனா சொல்லி மூலவர் சொல்லிட்டாரு. அவரும் ஒரு மகானை ஆக்கிட்டு தானே போனாரு. ராமாயணம் எழுதினாரு வால்மீ, பெரிய கொலகாரன், பெரிய கொள்ளக்காரன். ஒரு சரித்திரத்தையே எழுதுற அளவுக்கு வால்மீ ஞானியா மாறினாரு. அதுக்காக அவரை குற்றவாளின்னு சொல்லிட முடியுமா?
பிறவி பலன்களை எடுத்துக்கல.
நீ அப்படி நினைக்க மாட்டீல்ல. நீ அது நினைச்சால் அவருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. பெரிய புலனை கூட விட்டுரு, அந்த பாக்கியம் அவருக்கு கிடைச்சிருக்கு, அவர் அதுல போயிருக்காரு. அந்த வரைக்கும் நமக்கு சந்தோஷம். நமக்கு இல்ல, நாம அவர் முன்னாடி உட்கார்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சா சந்தோஷம். நான் உபதேசம் கொடுக்கும் போதே உனக்குள்ள ஓட்டுறவாரு ஒரு ஓட்டம்.
நான் பிறந்த ஊர் பக்கத்துல பிறந்த, நீ என்னமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த எங்களுக்கெல்லாம் தெரியாதாக்கும். இப்ப இவ்வளோ வசனம் பேசிக்கிட்டு இருக்க, எங்க நேரம் உன் முன்னாடி உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். இது நல்ல ஓட்டமா? புரியுதா? ஐயனாரும் இந்த ஊர்ல தான் பிறந்தாரு, பக்கத்து ஊர்ல தான் பிறந்தாரு. இந்த பரதேசியும் பக்கத்து ஊர்ல தான் பிறந்தேன். இந்த சாதனை அவரால் சாதிக்க முடியுதா? அந்த நேரத்துல ரத்த பந்தம் சொந்தம் தான். யாரு? தனபாலு. இன்னும் சொல்ல போனா எனக்கு தெரிஞ்சு என் குடும்பத்தை விட அவர் குடும்பம் செல்வாக்கா இருந்த குடும்பம் தான். அவரால் அதுக்கு வர முடியுதா? புரியுதா என்ன சொல்றது? இது மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். அப்போ எண்ணங்கள் நமக்குள்ள அப்படி இருக்கும்போது நம்ம என்னதான் எடுத்து உரைச்சாலும் இவன் மீது நல்ல அபிப்பிராயம் வருமா? யோசிக்க சொல்லும்ல. சரி ரைட், இப்படிதானா பாத்துக்கலாம், நாங்க அப்படி எடுத்துக்கிடுவோம். ஞானம் ஞானம் பாட்டுல வருது இல்லையா? எப்படி
சென்னை காலம்
எத்தனை காலம் என்னோட வாழ்ந்தாலும் இல்லாதவன் மூடன் என்று எண்ணிக்கொண்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான்.
முயற்சி இல்லாத
நான் என்ன நினைப்பேன், என்னதான் உட்கார வச்சு நம்ம குலைச்சிட்டு போனாலும் இது இவ்வளவு வேண்டாம் முட்டாளுக போ, நம்ம கடமை குலைக்கிறது, குலைச்சிக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். எடுத்துக்கிறாங்க, எடுக்கல, போறாங்க, போகல, போ. நீ இந்த வேலையை ஏன் செய்யலைன்னு மாத்திரம் அவன் நம்மளை கேட்கக்கூடாது. உனக்கு கொடுத்த வேலையை நீ ஏன் செய்யல, அவன் கேட்கான் கேட்காம இருக்கான், உறங்குறான் உறங்காம இருக்கான், நீ ஏன் செய்யலைன்னு அவன் நம்மளை கேட்கக்கூடாது. அவ்வளவுதான். இப்ப அந்த பயணத்துல போகும்போது நீ அவன் கேட்பானா?
கேட்க முடியாது.
அப்படியே கேட்டா கூட போயா, நீ பேப்பர் கொடுப்பீல அன்னைக்கு பாத்துக்கோ, பரீட்சை எழுதுறதுக்கு ஒரு பேப்பர் கொடுப்பாங்கல்ல, அன்னைக்கு பாத்துக்க, மார்க் போட முடிஞ்சா போடு, போடலன்னா போ. உங்க பாஷையில சொன்னா நான் அரியர் வேணா எழுதிக்கிறேன் போ அப்படின்ட்டு போயிருவோம். அங்க அரியர் வந்தா தானே. புரியுதா? இது இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் மனிதனுடைய இயல்பான குண அம்சங்கள். பையனாரவோ அவரவோ இவரவோ நான் சுட்டி காமிக்கிறேன்னு நீங்க நினைக்கக்கூடாது. மனிதனுடைய இயல்பான குண அம்சங்கள்.
நான் ஆரம்பத்துல இங்க வந்து உட்காந்து ஒரு 3 வருஷம் என் சாமி கிட்ட நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சண்டையெல்லாம் போட்டேன். போன வருஷம் கூட ஒரு விஷயத்துக்காக சண்டை போட்டேன். பாவா போன அந்த கூதிமானே, இந்த கூதிமானே, கழட்டு கூதிமானே, நீ நல்லா இருப்பியா, எப்படி இப்படி கொண்டாந்து என்னைய விட்டுட்டு பரிதேவிக்கு விட்டுக்கிட்டு இருக்கே, நான் வந்தது என்ன, நீ செஞ்சது என்ன அப்படின்னு சொல்லி. அப்ப எங்க சாமி சொன்ன பதில், ஏண்டா இதுக்கான பதில் ஓராண்டுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், திருப்பி அதவே பாடிக்கிட்டு இருக்கிறியாடா அப்படின்னாரு. புரியுதா? திருப்பியும் அதவே பாடிக்கிட்டு இருக்கியேடா, இதுக்கு எத்தனை வாட்டி தான், ஒரு தடவை தான்டா பதில் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு போன வருஷம். அதுக்கு முந்தின வருஷமே பதில் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு இன்னொரு இதை சொன்ன இல்லையா, விரதத்துக்கு கூட சொன்ன இல்லையா, நீ விரும்பி சாப்பிடுற பொருள் உன் முன்னாடி இருக்கணும், ஆனா நீ சாப்பிடக்கூடாது, அதுதான் விரதம். புரியுதா? அது இல்லாம ஆக்கிக்கிட்டு நான் விரதம் இருக்கிறேன்னு சொன்னா அதுக்கு விரதமே கிடையாதுன்னு சொன்ன இல்லையா? அது மாதிரி நம்மளை தெரியாத இடத்துல நம்ம நிலை நிறுத்துறது பெரிய விஷயமே கிடையாது.
நம்மளை பத்தி தெரிஞ்சு
இவனை பத்தி எந்த விஷயமே தெரியாத இடத்துல, இப்ப வேலூர்ல இருந்து என்னை பேத்தடிச்சதுக்கு காரணமே அதுதான். வேலூர்ல நீ சாதிக்கிறது பெரிய விஷயம் இல்ல,
அந்த இடத்துல.
புரிஞ்சதா? நம்ம வளர்ந்த பகுதியில, நம்ம பிறந்த பகுதியில நின்னு நீ நிலைநிறுத்துறவாரு, அதுதான்டா மகத்துவம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதுக்கு எதுக்கு நீ கஷ்டப்படுற, வேதனைப்படுற? நீ எடுத்துட்டு போற லைன் எடுத்துட்டு போய்கிட்டே இரு, வந்தவனை காப்பாத்து, வராதவனை வேடிக்கை பார்த்துட்டு போய்கிட்டு இரு. நீ வேதனைப்படுங்கிற அவசியமே இல்லை. புரிஞ்சதா? ரைட், அப்ப சரிதான். அதுக்கு உதாரணம், நான் எங்க பிறந்தேன்? அவர் கேட்டது, நான் எங்கடா பிறந்தேன்? கணக்கு வீட்டுல தானே பிறந்தேன். இவன் பட்ட துயரம், துன்பம், வேதனை, அடி, அவமானம் நீ எடுத்திருக்கிறியா? ஐயா சாமி, நான் ராஜா மாதிரி இருக்கேன், அப்படி எல்லாம் இல்லை ஐயா. அப்புறம் என்ன போத்திக்கிட்டு போ. அதை எடுத்துக்கிட்டா சாமி என்னை தாம்பாளத்தட்டுல வச்சு அப்படியே ரதம் மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்காரு.
உண்மைதான்.
ரதம் மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாரு. நீ என்ன வேதனைப்பட்டுட்ட, நீ என்ன அடி வாங்கிட்ட? செருப்படி, கல்லடி, விளக்கமாத்தடி, காரி துப்புன்னு எத்தனை பேர் உன்னை காரி துப்பிட்டான் உன் மூஞ்சில, போடா அப்படின்ட்டு போயிட்டாரு. அந்த இதை எடுத்துக்கிட்டா அந்த ஒரு துயரம் துன்பம் சாமி எடுத்துக்கிட்ட அளவுக்கு 1% கூட கிடையாது. அவர் பட்ட துயரம் துன்பத்திலிருந்து இந்த பரதேசி 1% கூட அனுபவிச்சது கிடையாது. அப்ப நம்மளை வந்து அப்படித்தானே கொண்டு போறாரு.
அப்ப நம்ம அவரை வச்சுதான் நம்ம பயணம் பண்றோம். அவர் இல்லாம நம்ம பயணம் பண்றதுக்கு எங்கேயுமே இடம் கிடையாது. அவரை வச்சு நம்ம பயணம் பண்றோங்கிறதுக்காக நாம அவர் தான் அப்படின்னு நம்ம வெளிப்படுத்தினா அது மிகப்பெரிய பாவம். எப்படி? குரு துரோகம் ஆயிரும், மிகப்பெரிய பாவம். அவரா நாம ஒருபோதும் ஆக முடியாது. நம்ம எண்ணமெல்லாம் எப்படி இருக்கணும்? பகவானோட கணக்கம்பட்டியாரோட வேலைக்காரன் தான். அவர் கொடுத்த வேலையை செய்யறோம். எப்பவுமே நம்ம அந்த இடத்துலதான் இருக்கணும். நமக்கு 1000 விஷயங்கள் பகவான் கத்து கொடுத்துருக்கலாம், ஞான பாடத்தை படிச்சிருக்கலாம், பாஸ் பண்ணியிருக்கலாம். எண்ணத்தை மாத்திரம் ஒரே நிலையில சீராக வச்சுக்கிறோம். அப்படி போனால் மாத்திரம்தான் இந்த பூமியில நடமாடுறது வரைக்கும் நிரந்தரமான ஒரு ஆன்மீகவாதியா, சித்தாந்தவாதியா, சித்தர்கள் வழிபாட்டு நிலையில நம்ம பயணம் பண்ணி பூர்த்தி செய்ய முடியும். இல்லைன்னா இல்ல. அது நீ என்ன சக்கரை கொண்டி தலைகளை தொங்க போட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, கோடி கோடியா நம்ம குவிச்சு வச்சிருந்தாலும் சரி, அதெல்லாம் எதுக்குமே ஆகாது, எதுக்குமே ஆகாது. புரிஞ்சதுங்களா? அதனால அந்த அளவுக்கு நீங்க நிக்கிறதுங்கிறது உங்களை பொறுத்தளவுல சாத்தியம் இல்லாத விஷயம்ங்கிறது நீங்களே ஒத்துக்கிறீங்க. இந்த பரதேசியம் கூட நான் ஒத்துக்கிறேன். ஆனா உங்க நிலையிலிருந்து உங்களை காப்பாத்திக்கிறதுக்கு எனது இது, எனக்கு சொந்தமானது சொல்றீங்க இல்லையா, அதுக ஒரு கர்மாயத்துல மாட்டாம பயணம் பண்றதுக்காவது நீங்க மாறிக்கோங்க, மாறி பயணம் பண்ணுங்க அப்படிங்கிறதா இந்த பரதேசியோட ஆசையை தவிர, நீங்க பெரிய கோடீஸ்வரனாய் அப்படியே ஆகாயத்துல பறந்துருவீங்க, பறக்க வச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் இவனுக்கு ஒருபோதும் கிடையாது. அது பறக்கணும்னு இருந்தா நீ பறக்க போற, அதுக்கு நான் இவன் சொல்லித்தான் நீ பறக்க போறியா? புரியுதா? அது இல்லை. அதனால முடிஞ்ச வரை தான் நிலையை மாத்திக்கோங்க. இந்த ஞானமாலை சுமக்கிற காலத்துல நமக்கு பலம்பர சொல்லிட்டு நிறைய அனுபவத்துகள் நமக்கு தென்படும். அது எப்படியெல்லாம் வரும்னு கூட உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே எல்லாம் வெளிப்படுத்திட்டேன். அதெல்லாம் கவனத்தோட வச்சுக்கோங்க. எந்த ஒரு விகாரமான ஒரு உருவம் வந்தாலும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. எது வந்தாலும் இவனே என்று கருதுறதுக்கு இருந்துக்கோங்க. எல்லாருமே, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரியா? ஆமா, கனவுகள்ல வரலாம், மூடி இருப்போம், கண்ணு திறந்திருக்கும், கனவாவும் இருக்காது, நேர பார்த்தது மாதிரியே இருக்காது அப்படின்னு தென்படும். பயப்படுங்கிற அவசியம் இல்லை. சரியா? ஆமா, இதை வச்சு கவனத்துல வச்சுக்கிட்டு இப்போதைக்கு போய் எப்படா சமையல் பண்ண சொல்லுவாங்கன்னு ஒரு அம்மா ஆடிக்கிட்டு நிக்குது, போய் பண்ணுங்க, சாப்பிடுங்க. பாப்போம் மணி என்ன? நான் கூட சீக்கிரம் முடிச்சிட்டேன்னா என்ன?
8:45.